பெண் ஒருவரின் மண்டையோட்டில் இருந்து எழுபத்தேழு ஊசிகள் அகற்றப்பட்டது மருத்துவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த ரேஷ்மா பெஹாரா என்ற பெண்ணின் தலையிலிருந்தே இந்த ஊசிகள் அகற்றப்பட்டுள்ளன. இவர் தீராத தலைவலியால் அவதிப்பட்டதாக பீமாபாய் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரின் தலையை சிடி ஸ்கேன் மூலம் ஆராய்ந்ததில் மண்டையோட்டினுள்ளே பல ஊசிகள் இருப்பது கண்டறியப்பட்டது. இருபத்தி இரண்டு ஊசிகள் வரை இருக்கும் என்று கணித்த மருத்துவர்கள் அதில் எட்டு ஊசிகளை எடுத்துள்ளனர். ஆனால் அந்த பெண்ணிற்கு வலி மேலும் தீவிரமடைந்ததால் அவரை வீர் சுரேந்திர சாய் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கடந்த வியாழன் அன்று சிகிச்சைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு நடத்தப்பட்ட ஸ்கேன் மற்றும் பரிசோதனைகளை தொடர்ந்து அவரது மண்டையோட்டிலிருந்து அறுவை சிகிச்சை மூலம் எழுபது ஊசிகள் அகற்றப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து நேற்று நரம்பியல் நிபுணர்களால் மீண்டும் நடத்தப்பட்ட அறுவை சிகிச்சையில் மேலும் ஏழு ஊசிகள் அகற்றப்பட்டுள்ளன. இதுகுறித்து பேசிய அந்த மருத்துவமனையின் இயக்குநர் பாபா ஹிரஹிராத், இதுவரை எழுபத்தேழு ஊசிகளை அந்த பெண்ணின் மண்டையோட்டிலிருந்து இரு அறுவை சிகிச்சை மூலம் அகற்றியுள்ளோம். அதிர்ஷ்டவசமாக ஊசிகள் அவரது மண்டையோட்டில் தீவிர காயங்கள் எதையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் தலையிலுள்ள மென் திசுக்களில் சிறிய பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. அந்த பெண் இப்போது மருத்துவ கண்காணிப்பில் இருக்கின்றார். மேலும் பரிசோதனைகள் செய்த பிறகு அடுத்த கட்ட சிகிச்சைகள் அவருக்கு வழங்கப்படும் என்று கூறினார். இதேவேளை சூனியம் செய்வதாக கூறி ரேஷ்மாவின் தலையில் ஊசிகளை செலுத்திய நபரான தேஜ்ராஜ் ராணாவை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.